ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
குரு பயிற்சி மிதுன ராசி புகழின் உச்சத்தை தொடும். பொதுவாகவே உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே குரு பகவான் வர்றது நிச்சயமாக பொருளாதாரத்திலும் சரி புகழிலும் சரி குறை இருக்காது. ஏன்னா பத்து ஏழுக்குரிய அதிபதியே குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வந்து அமரும்போது அவர் ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையால் உங்களுக்குரிய முக்கியமான அந்த ஸ்தானங்களை வலுப்பெற செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக புகழின் உச்சம், அதாவது பூர்வீக புண்ணியம், பூர்வீகத்தால் ஏற்படக்கூடிய ஆதாயம், நல்ல புகழ், பேர், செல்வாக்கு, கௌரவம் என மிக உயர்ந்த நிலையை அடைவாங்க. பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் பெறுவாங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல உயர்வு காணுவாங்க. போட்டி, பொறாமை, எதிர்ப்பு முற்றிலும் விலகும். தொழில் கூட்டாளி அமைவது, வாழ்க்கை துணை அமையிறது, பங்காளிகளிடையே இருந்த ஒற்றுமை குறைவு முற்றிலும் விலகுவதுன்னு அற்புதமாக இருக்கும். அதனால் நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. சுபகாரியம் உண்டு. வீட்டில் வந்து குழந்தை செல்வம் இல்லை, குழந்தை பேர் உண்டாகும். காதலில் வெற்றி பெறுவாங்க. காதல் திருமணம் உண்டு. தாயாரினால் நல்ல நன்மைகள் உண்டு. தாயார் உறவினர்களால் ஆதாயம் பெறுவார்கள். அதே மாதிரி தந்தைக்கு இது நல்ல லாபத்தை மே மேம்படுத்தும். தந்தையாருக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவினர்களாலும் ஆதாயம் உண்டு. வயதில் மூத்த மனிதர்கள் இவர்களுக்கு உதவி செய்வது, அரசியல் ஆதாயத்தை பெறுவது, அரசியலில் மிக உயர்ந்த நிலை, புகழ், பேர் பெறக்கூடிய அமைப்புண்டு. அதே மாதிரி கோவில் குளங்களுக்கு உதவி செய்கிறது, தான தர்மங்கள் செய்கிறதுன்னு ரொம்ப செல்வாக்கு மிக்க நபராகவும் உதவியிலும் தானத்திலும் தலை சிறந்த ஒரு பேர் புகழ் பெறுவாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்துல நல்ல மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, சொல்வாக்கு, கௌரவம்னு நல்ல உயர்ந்த ஒரு மதிப்பு இவர்களுக்குன்னு இருக்கும். அதாவது இதுவரையிலும் எந்த ஒரு நிலையில் இருந்தாலுமே கூட இவர்களுடைய மதிப்பு மரியாதை ஒரு படி உயரும், நல்ல முன்னேற்றத்தை காணும். அதனால் பொருளாதார வளர்ச்சியும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த மிதுன ராசிக்கு குரு பயிற்சி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிச்சயமாக இதுக்கப்புறம் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. மிக மிக உயர்ந்த புகழும் பேரையும் நிச்சயமாக நீங்கள் பெறுவீங்க. பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய முன்னேற்றத்தை இவ் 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 உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் கண்டு வியக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இதுவரையிலும் வந்து உங்களை பெருசாக யாரும் பொருட்படுத்தலை, உங்களை பெருசாக மதிக்கலைன்னா இனி உங்களுக்கான மதிப்பு, உங்களுக்கான புகழ், உங்களுடைய மரியாதை ஒரு படி மேலோங்கும். ஏன்னா தொழில் கூட்டாளியும் சரி, வாழ்க்கை துணையும் சரி, பங்காளிகளும் சரி, தொடர்புகளால் ஆதாயம் உண்டு. தொடர்புகள் உங்களுடைய பழக்க வழக்கங்களால் பயன் உண்டு. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் நல்ல மாற்றம் உண்டு, வெற்றி உண்டு, புகழ் உண்டு. இதுவரையிலும் வந்து உங்கள் தொழில் ரொம்ப டல், ஒரு வியாபாரம் ரொம்ப டல்லாக போயிட்டு, இது எல்லாமே நல்லா மாறும், நல்லா டெவலப் ஆகும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும், நல்ல புகழ் பெறுவீங்க. அதில் நல்ல பொருளாதார மாற்றத்தை சந்திப்பீங்க. அற்புதமான காலமாக நிச்சயமாக மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சி அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.